ஆதித்யன் அவர்கள் குட்டி புள்ளி காலை
ஆர் சின்னத்துரை அவர்களும் முன்னாள் சேர்மன் ஆர் பழனிவேலு அவர்களும் புதுக்கோட்டை நகராட்சி நாற்பதாவது வார்டு கவுன்சிலர் சுப செந்தில்குமார் அவர்களையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு மரியாதை செய்வதற்காக வருக வருக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜோரா கைத்தட்டுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு தனி சிறப்பு.
கதுவாரிப்பட்டி முத்து ஈஸ்வரா ஜுவல்லரி அவர்களுக்கும் பொன்னமராவதி ஏவிஎம் டிராபிக்ஸ் அவர்களுக்கும் எஸ்ஆர்எம் டெக்ஸ்டைல்ஸ் அவர்களுக்கும் திருமலராய சமுத்திரம் ஆர் சின்னத்துரை அவர்களுக்கும் புதுக்கோட்டை நகர்
வாங்க. Okay, dance start. சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர்
எங்களது அழைப்பதில் ஏற்று வருகை தந்துள்ள வெட்டன் விடுதி தொழிலதிபர் அண்ணன் பழனிவேல் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அழைப்பதில் ஏற்று வருகை தந்துள்ள வெட்டன் விடுதி தொழிலதிபர் அண்ணன் பழனிவேலு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளிஅம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதனை தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு நெற்குப்பை ஆர் எம் சுந்தர் அவர்களது பரவ காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடக்குவதற்காக திருச்சி மாவட்டம் கல்லுக்குழி தமிழ் ரஞ்சித் நினைவுக்குழு நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. ஒரு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சா மருத்துவ மருத்துவ செக்கப் பண்ணிக்கங்க. இப்ப தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப திருச்சி கல்லுக்குழி தமிழ் தங்களுக்கான மருத்துவ பரிசு வாங்கப்ப, தங்களுக்கான மருத்துவ பரிசு வந்திருக்கா. தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழைப்பினை ஏற்று வரிய விருந்து கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகாமை உள்ள ஈரவிய மங்கள தங்கச்சாமி காளையின் உரிமையாளர் அண்ணன் வடமாடு மாநில துணை செயலாளர் இரவியமங்கலம் தங்கச்சாமியின் காளையின் உரிமையாளர் அருமை அண்ணன் சுரேசனன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆஞ்சராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மானகிரி ஜல்லிக்கட்டு பேரவை அருமை அண்ணன் வாத்தியார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டிப்புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைந்து விட்டன. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மேலக்கொள்ளை கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு போட்டியிலே மூன்றாவது சுற்றில் களமிறக்கப்பட்டு மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக திருச்சி மாவட்டம் கல்லுக்குழி தமிழ் ரஞ்சித் நினைவு குழு நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? அப்ப வெள்ள சட்டை, அப்ப வெள்ள சட்டை கொஞ்சம் ஓரமா கப்பு கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. என்ன அமைதியா இருக்கல? காலை பொழுதிலே உங்களது கண்களுக்கெல்லாம் விருந்தளிக்கும் வண்ணமாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு போட்டியிலே மூன்றாவது சுற்றில் களமிறக்கப்பட்டு மிக சிங்காரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்கள் குட்டிப்புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி பேரும் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளிஅம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையினா இதுலையா கால, வீரர்கள்னா இவர்கள் யா வீரர்கள். காளையும் சிறந்த கால, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதோ வீரர்கள் தயாராக, ஜோர கைத்தட்டுங்க, ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளிஅம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலைன்னா இதுலையா காலை, அருமையான காலை. ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிடுங்க. பெண்கள் குலவையிட்டால் காளைகளும் சதுராடும். ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் காலை அடக்குவார்கள். என்ன சோர்வா இருக்க, சோற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்து மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளிஅம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா. இதனை தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு நெக்குப்பை ஆர் எம் சுந்தர் அவர்களது பரவ காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காளையை அடக்குவதற்காக திருச்சி மாவட்டம் கல்லுக்குழி தமிழ் ரஞ்சித் நினைவு குழு நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாபெரும் வடமாடு போட்டியிலே மூன்றாவது சுற்றில் களமிறக்கப்பட்டு மிக சிங்காரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை.
எங்களது அழைப்பதில் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கும் திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் சாந்தாகுமார் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பதில் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கும் திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் அனகாசிங்கம் அண்ணன் சாந்தகுமார் மற்றும் அவர்களது நண்பர்களையும் எங்களது விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக உங்களது கண்களுக்கெல்லாம் விருந்தளிக்கும் வண்ணமாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு, அப்ப வாழை சுத்தி இழுக்காதிய, ஒரு ஆள் வாழல வாழை சுத்தி இழுக்காதிய. பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு போட்டியிலே மூன்றாவது சுற்றில் களமிறக்கப்பட்டு மிக சிங்காரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்களது குட்டி புலி காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அப்ப வீரர்கள் வெற்றி மாட்ட விட்டுருங்க. அப்ப வீரர்கள் வெற்றி பெற்றா இருக்க மாட்ட விட்டுருங்க.